ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பாரம்பரியமான தேங்காய் பால் ஜவ்வரிசி உருண்டை எப்படி செய்யறதுதாங்க பார்க்க போகிறோம். இந்த தேங்காய் பால் ஜவ்வரிசி உருண்டை பார்த்தீங்கன்னா ரொம்பவே குளிர்ச்சி. வயிற்று புண்ணு இருக்கிறவங்களாம் சாப்பிட்டுட்டு வரும்போது படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வருங்க. தேங்காய் பால் ஜவ்வரிசி உருண்டை சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போதான் உங்களுக்கு நல்லா புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் ஒரு கப் மாவு ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. அதோடைய எந்த கப்பில் ஜவ்வரிசி அழுதிங்களோ அதே கப்பில் ஒன்றரை கப் சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி போட்டு ஒரு மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. ஜவ்வரிசி நல்லா சாஃப்டாக ஊறி வந்துருங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு மணி நேரம் வச்சிடலாம். இதுக்கடையில் பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. அதோடைய ரெண்டு ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதிகமும் படுத்திக்கலாம். வேர்க்கடலை நல்லா வறுத்துட்டு தோலை எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி எள்ளும் நான் வறுத்துட்டு தான் சேர்த்துருக்கேன். எள்ளு வேர்க்கடலாம் பார்த்தீங்கன்னா அரைக்க அரைக்க எண்ணெய் விடும் பார்த்தீங்களா, அந்த எண்ணெயிலேயே அரையும் போது நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துருங்க. அந்த ஈரத்தன்மை நம்மளுக்கு அந்த எண்ணெயிலேயே கிடைச்சிரும். அதுக்கப்புறம் வெளியே எடுத்துட்டு குட்டி குட்டி உருண்டையா பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பூர்ணம் நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி ஒரு மணி நேரம் ஊற வச்சிருந்தோம் இல்லையா, நல்லா ஊறி வந்துருச்சுங்க. தண்ணி எல்லாமே நல்லா இழுத்து நல்லா சாஃப்டாக ஊறி வந்துருச்சு. அந்த சுடு தண்ணியிலே பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி பாதி வெந்துடும். இப்போ நம்ம அழகா இதை உருண்டை பிடிச்சி உள்ளுக்குள்ள அந்த பூர்ணமும் வச்சு வேக வச்சு எடுக்க போறோங்க. கொஞ்சமா ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. வடை மாதிரி இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா தட்டிட்டு பூர்ணம் ரெடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, வேர்க்கடலை, நாட்டு சக்கரை, பொட்டுக்கடலை, எள்ளு, இது எல்லாத்தையும் சேர்த்து பூர்ணம் ரெடி பண்ணியிருந்தோம். அதை இப்போ நடுவில் வச்சுட்டு அழகா இந்த மாதிரி உருண்டை மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு மேலே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஜவ்வரிசி வச்சு அழகா ஒரு ரவுண்டு பால் மாதிரி நீங்கள் பண்ணிருங்க. இதை நான் செய்யறதுக்கு முன்னாடியே நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேங்க. இப்போ இட்லி பாத்திரம் நல்லா சூடாக இருக்குது. ஜவ்வரிசி உருண்டையும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சிடலாம்.
ஜவ்வரிசியில் ஸ்டஃபிங் வச்சு எல்லாத்தையும் அழகாக இந்த மாதிரி உருண்டை பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இது இட்லி பாத்திரத்தில் வச்சு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வெந்து வரும்போது பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்கும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி எல்லாம் நல்லா வெந்து அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்கு பாருங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வெளியே எடுத்துடலாம். ஜவ்வரிசி உருண்டைகள் அழகா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நான் அதில் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பாலில் கொஞ்சமாக நான் சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. சர்க்கரை உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ அந்த ஜவ்வரிசி உருண்டை சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்கு. ஜவ்வரிசி உருண்டையோட அந்த தேங்காய் பால் உள்ள நம்ம ஸ்டஃபிங் சேர்த்துருக்கோம் இல்லையா, எள்ளு, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்துருக்கோம். ஸோ அதெல்லாம் அப்படியே அதோட சேர்த்து சாப்பிடும் போது அட்டகாசமான சுவையில் இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்பவே நல்லதுங்க. இந்த பாரம்பரியமான தேங்காய் பால் ஜவ்வரிசி உருண்டை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ப்ரீவியஸ் நோட்டிஃபிகேஷன்ல வரும். வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். பாய்.